அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல நீங்க நினைக்கக்கூடிய அனைத்தும் நல்லபடியாக நடக்கணும். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு நடக்கணும், அதாவது நமக்கு நடக்கணும். எல்லா விதமான சந்தோஷங்கள், நிம்மதி, ஆரோக்கியம், இப்படி எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ மகா பெரியவால மனசார நான் வந்து வேண்டிக்கிறேன். நம்ம எல்லாரும் வேண்டிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையாக மாறி நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளினுடைய அனைத்து விதமான தர்மமான கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும். ஒரு நிமிடம் எல்லாருமே வேண்டிக்கோங்க. நம்முடைய Advaita seven சேனல்ல கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சகோதர சகோதரிகள் வந்து இருக்கிறாங்க. எல்லாருடைய ஆசைகளும் நல்லபடியாக பூர்த்தியாகணும். எல்லாரும் ஆரோக்கியமா, சந்தோஷமா, மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே வந்து வேண்டிக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவரும் மனசார ஒரு நிமிடம் வேண்டிக்கோங்க. இது என்னுடைய அன்பான கோரிக்கை. இன்றைய தினம் வந்து நாம செய்ய வேண்டிய ஒரு எளிய அற்புதமான ஒரு பரிகாரம். நாம் என்ன நினைக்கின்றோமோ நம்முடைய கோரிக்கைகள் இந்த வருடம் முடிவதற்கு முன்னாடியே வந்து இந்த கோரிக்கை என்பது நிறைவேறும். அதற்கு நாம என்ன செய்யணும்? ஏதாவது ஒரே ஒரு கோரிக்கையை வந்து நீங்க முன் வச்சு செய்யுங்க. இப்ப வந்து உங்களுக்கு நிறைய கடன் இருக்கு அப்படின்னா அந்த கடன் அடையணும், அல்லது உங்களுடைய நகைகள் எல்லாம் பேங்க்ல இருக்கு அதெல்லாம் வரணும் அப்படின்னாலும், உங்களுக்கு திருமணம் நடக்கணும், அல்லது குழந்தை பிறக்கணும், அல்லது உங்களுடைய பசங்க வந்து நல்லா படிக்கணும், பாஸ் பண்ணணும், அல்லது நீங்க வந்து ஒரு வீடு வாங்கணும், அல்லது ஒரு நிலம் வாங்கணும், அல்லது வந்து உங்களுக்கு ஆரோக்கியம் வேண்டும். இப்படி நம்முடைய குடும்ப வாழ்க்கையில நமக்கு எதெல்லாம் வேணுமோ இதெல்லாம் வந்து குடும்ப வாழ்க்கையில் நமக்கு வேண்டியது எல்லாமே தர்மமானது தான். அதனால அந்த தர்மமான கோரிக்கைகள் இந்த வருடம் முடிவதற்கு உள்ளாகவே நிறைவேறும் இந்த பரிகாரத்தை செய்தால். நீங்க செய்ய வேண்டியது எதுவுமே கிடையாது. ஆனா இந்த பரிகாரம் செய்யும் போது நிச்சயமாக அந்த கோரிக்கைகள் வந்து நிறைவேறும், அதுல மட்டும் சந்தேகம் கிடையாது. இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு பாட்டில் வந்து இதற்கு தேவை. பாட்டில் எடுத்துக்கோங்க. ஒரு பேப்பர் தேவை. அந்த பேப்பர்ல உங்களுடைய கோரிக்கைகளை வந்து நீங்க எழுதிக்கோங்க. எழுதி இந்த மாதிரி மடிச்சு வச்சுக்கோங்க. எப்படி வேண்டுமானாலும் மடிக்கலாம்.
இந்த பாட்டிலில் தானியத்தை வந்து நிரப்பணும். தானியம் அப்படின்னு சொல்லும்போது அரிசி, கோதுமை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, தானியம். ஆனால் அந்த தானியம் வந்து புழு பூச்சி இதெல்லாம் வந்து பிடிக்காத அளவுக்கு நல்ல ஒரு தூய்மையானதாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய கோரிக்கை இந்த வருடத்திற்கு உள்ளாக எப்போ நடக்கும்னு நமக்கு தெரியாது. அதுவரை அதில் புழு பூச்சிகள் வராமல் இருக்கணும். அதனால சுத்தமானதாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டிலை வந்து நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு இன்றைய தினம் உங்களுக்கு எப்போ முடியுதோ அல்லது நீங்கள் இந்த வீடியோவை எப்போ பார்க்குறீங்களோ அப்போ வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு நேரம் காலம் இப்படி கிடையாது. ஆனால் இன்றைய தினம் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். ஒருவேளை இன்றைய தினம் நீங்கள் பார்க்கல, செய்ய முடியல அப்படின்னா நாளை நாளைய மறுநாள் செய்யுங்க. ஆனால் இன்றைய தினம்தான் செய்யணும். அப்படி செய்தாதான் பலன் கிடைக்கும். நாங்கள் வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ செய்யுங்க. ஆனால் இன்றைய தினம் செய்யும்போது அதற்கு அதிகப்படியான பலன்கள் என்பது நிச்சயமாக உண்டாகும். கோரிக்கையை இந்த மாதிரி பேப்பரில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதை வந்து இந்த பாட்டிலில் வந்து வச்சுடுங்க. இப்போ வந்து நாம் இந்த பாட்டிலில் வந்து இந்த பேப்பரை வந்து வச்சுட்டோம். இப்போ வந்து பாட்டிலில் பேப்பர் இருக்குது. இப்போ வந்து இதில் பேப்பர் வந்து நாம் வச்சுட்டோம். வச்சுட்டு நல்லா அரிசியை வச்சு நான் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த பேப்பர் வந்து உங்களுக்கு தெரிகிற மாதிரி இந்த பாட்டிலில் வச்சுருக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து இந்த பாட்டிலுக்கு உள்ளே வந்து வச்சுடுங்க. ரொம்ப உள்ளேயும் வேண்டாம், ரொம்ப மேலேயும் வேண்டாம். சென்டர் பாயிண்டில் வந்து கொஞ்சம் அழுத்தி விட்டுடுங்க. இப்படி வச்சுட்டு நல்லா வந்து வலது கையில் அழுத்தி விட்டுடுங்க, அவ்வளவுதான். விட்டுட்டு இதை வந்து மூடிடுங்க. பாட்டிலினுடைய மூடிக்கொண்டு நல்லா டைட்டாக மூடிட்டு இதை வந்து உங்கள் வீட்டில், அதாவது அந்த வீடு வந்து வாஸ்து பேசிக் வாஸ்து பிரகாரம் கட்டியிருந்தா அந்த வீட்டில் வந்து வாயு மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தா அந்த வாயு மூலையில் பாத்ரூம் தான் வந்து கட்டுவாங்க. அதாவது வடக்கும் மேற்கும் சேர்ந்த பகுதி, இதை வந்து வாயு மூலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வடக்கு மற்றும் மேற்கு, அதாவது வட மேற்கு மூலை, வடமேற்கு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இந்த பாட்டிலை வைக்கணும். ஸோ அந்த ஒரு இடத்துல வந்து மேக்சிமம் பேசிக் வாஸ்துவை வந்து பேஸ் பண்ணி ஒரு வீடு கட்டினாங்க அப்படின்னா அங்கே பாத்ரூம் இருக்கும். அப்போ பாத்ரூமில் வைக்க முடியாது இல்லையா? அதனால் நீங்கள் வந்து பாத்ரூம்லலாம் இதை வைக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்கோசரம் நான் சொல்கிறேன், வாயு மூலையில் பாத்ரூம் வரும். ஆனால் இதை வந்து வாயு மூலையில் தான் வைக்கணும். அதனால் பாத்ரூம்லலாம் நாம் வைக்கக்கூடாது. அதனால் அதை ஒட்டிய பகுதிகள், அதாவது நார்த் வெஸ்ட் கார்னர், அந்த இடத்துல வைக்கணும். கார்னர் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கார்னரில் வைக்கணும்னு கிடையாது. அந்த வாயு மூலையில் நீங்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு கபோர்டு இருந்தாலோ அல்லது வந்து அலமாரி இந்த மாதிரி எது இருந்தாலோ அந்த இடத்துல இந்த பாட்டில் வந்து வச்சுடுங்க. தண்ணி கிடியெல்லாம் படக்கூடாது. ஏன் அப்படின்னாக்கா பூச்சிகள் வந்து பிடிக்கும். அந்த பூச்சியெல்லாம் பிடிக்காத அளவுக்கு நாம் வந்து இதை பார்த்துக்கணும். மூடிட்டு நல்லா டைட்டாக மூடிட்டு இதை கொண்டு போயிட்டு அந்த வாயு மூலையில் வந்து நாம் வச்சுடணும். வாயு மூலையில் ஒரு வருடம், அதாவது ஒரு வருடம் அப்படின்னு நான் சொல்லலை, நம்முடைய கோரிக்கைகள் நாம் வந்து இதில் எழுதின கோரிக்கைகள் என்றைய தினம் நிறைவேறுதோ ஒரு வருடத்திற்கு உள்ளாக நிறைவேறிடும், கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேறும். அதனால் வந்து இப்போ வந்து ஒரு மாசத்துல நிறைவேறலாம், ரெண்டு மாசத்துல நிறைவேறலாம், மூணு மாசத்துல நிறைவேறலாம், அல்லது ஆறு மாதம் அல்லது ஒன்பது மாதம் இப்படி ஆகும். அதனால் இந்த அரிசி வந்து பூச்சி எதுவும் பிடிக்காம இருக்கணும். அதனால் வந்து இதை டைட் பண்ணி நல்லா நீட்டாக அந்த இடத்துல வச்சுடுங்க. இப்போ உங்கள் கோரிக்கை நிறைவேறிடுச்சு அப்படின்னாக்கா, நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இதை கொண்டு போயிட்டு இந்த அரிசி மற்றும் இந்த பேப்பர் இது எல்லாத்தையுமே இந்த மூடியோடு சேர்த்து கொண்டு போயிட்டு நீங்கள் அந்த அரச மரத்துக்கு அடியில் வந்து வச்சுடணும். பாட்டிலை வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த அரிசி பேப்பரை வந்து அங்கே வச்சுட்டு இந்த பாட்டில் நீங்கள் கூட கொண்டு வந்துக்கலாம். மறுபடியும் அடுத்த வருடம் இதே மாதிரி வந்து செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது நிச்சயமாக கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நடக்கும். இது வந்து ரொம்பவே நிச்சயமானது, சக்தியானது, பல பேர் செய்து பயன் அடைந்த ஒரு பரிகாரம். நம்முடைய சேனல்ல முதல் முறையாக நான் இப்பதான் இந்த பரிகாரத்தை வந்து சொல்றேன். போன முறை கூட உங்களுக்கு பணவரவு ஏற்படுவதற்கு சொல்லியிருந்தேன், இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு. நிறைய பேர் உங்களில் அதை செஞ்சிருப்பீங்க. அந்த பரிகாரம் இந்த வருடம் இன்னும் நான் சொல்லலை. பழைய சகோதரிகள் வந்து நிச்சயமாக, அதாவது நம்முடைய வீடியோக்களை பழசாக பார்க்குறவங்க, இதுவரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரவங்க வந்து செஞ்சுருப்பீங்க. நேரமின்மை காரணமாக அதெல்லாம் என்னால் அப்லோடு பண்ண முடியல. சரி, ஒரு புது பரிகாரத்தை கொடுக்கலாம், அதாவது வருடம் முதல்ல வந்து இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னு நமக்கு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வந்து இந்த பரிகாரத்தை இன்றைய தினம் வந்து செய்யுங்க. அதாவது எண் கணித ரீதியாக சாஸ்திரத்தில் நியூ இயருக்கெல்லாம் பரிகாரம் சொல்லுவாங்களா அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். எண் கணித ரீதியாக இந்த பரிகாரம் நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வந்து இந்த பரிகாரத்தை இன்றைய தினம் செய்யுங்க. உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும். நிறைவேறிய பிறகு இந்த அரிசியோ அல்லது கோதுமையோ அல்லது எது தானியம் நீங்கள் போட்டு வச்சிருக்கிறீங்களோ அந்த தானியம் மற்றும் பேப்பரை வந்து அரச மரத்துக்கடியில் நீங்கள் போட்டுட்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Advaita seven eight சிக்ஸையும் பாருங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.